நாங்கள் பாடசாலைகளில் ஆசிரியர் பணியினை மேற்கொள்ளுகின்ற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்று தேசிய ரீதியிலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நாங்கள் ஆசிரியர் நியமனத்தை வலியுறுத்தி அமைதியான முறையிலே ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் இன்று செய்கின்றோம். என்னென்று சொன்னால், நாங்கள் கடந்த 2020ஆம் ஆண்டு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக உள்வாங்கப்பட்டு பின்னர் பாடசாலைகளில் நிலவுகின்ற ஆசிரியர் வெற்றிடத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் பாடசாலைகளிலே ஆசிரியர் பணிக்காக இணைப்பு செய்தோம். இன்னும் 5 வருடங்களாக நாங்கள் ஆசிரியர் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நாங்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்ற நியமனத்தின் பேரில் எங்களுக்கு ஆசிரியர் நியமனம் இன்னும் வழங்கப்படவில்லை. மேலும் நாங்கள் கடந்த அரசாங்கங்களினால் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு இன்று நாங்கள் ஆசிரியர் நியமனத்தை வலியுறுத்தி அமைதியான முறையிலே கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒரு பட்டதாரி 5 வருடங்களாக நாங்கள் பட்டத்தை நிறைவு செய்து கொண்டு, அதுவும் எங்களிலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டாவது டிகிரியும் வச்சுக்க மாஸ்டர் டிகிரி முடிச்சாக்களும் இருக்கிறாங்க. ஆனால் இலங்கை அரசாங்கம் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் தகமையின் அடிப்படையில வந்து தொண்டராசிரியர்கள் வந்து ஆசிரியர் நியமனத்துக்கு உள்வாங்குகின்ற வேளையிலும் நாங்கள் ஒரு பட்டதாரியாக இருந்தும், அதாவது 5 வருடங்களாக ஆசிரியர் சேவையினை புரிந்து பயிற்சி பெற்றும் எங்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை தருவதற்கு அரசாங்கம் தயங்குகின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் எந்த செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை. கவனஈர்ப்பு முறையிலே நாங்கள் எங்கள் ஆசிரியர் நியமனத்தை வலியுறுத்தி நாங்கள் இன்று Mannar மாவட்டத்தில் இருக்கின்ற மடு மற்றும் Mannar கல்வி வலய பாடசாலையில் இணைக்கப்பட்டுள்ள ஆசிரியர் அபிவிருத்தியோத்தர்கள் இன்று Mannar செயலகத்துக்கு முன்பாக ஒரு பாரிய கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
தேவை கருதினா இடமாற்றம் செய்து இதுவரைக்கும் 4 ஸ்கூல் போயிட்டேன் சார். இந்த அப்பாயின்மெண்ட்.